السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய இல்லாமல் அல்லாஹின் திருப்பெயரால் இந்த சிறப்பு வாய்ந்த புனிதமிக்க மக்கமா நகரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த, அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி தியாகங்கள் செய்த சில இடங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக இந்த பூமியில் எவ்வளவு சிரமப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள்.
और चल गाड़ी।
இந்த மக்கமா நகரத்தை அல்லாஹ் நேசிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நேசித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியிலே லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு ஒருவரும் இல்லை என்று ஓர் இறை கொள்கை இந்த மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் பிரச்சாரம் செய்யும்படி அல்லாஹ் தாலா கட்டளை பிறப்பித்தான்.
बड़ा कम
அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள்.
बड़ा कम बड़ा कम हो गया, वो बड़ा कम हो गया, बड़ा कम था तो पाव उठा लेता।
இதை அறிந்த மக்களெல்லாம் இந்த மார்க்கத்தினுடைய தூய்மையையும் இந்த மார்க்கத்தினுடைய சிறப்பையும் இந்த மார்க்கத்தினுடைய மகத்துவத்தையும் புரிந்து கொண்ட அவர்கள் ஈமான் கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்த ஈமான் கொள்ளக்கூடிய நிலைப்பாடுகள் அதிகரிக்க பொழுது அந்த குஃபார் குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும் என்கின்ற அளவிற்கு பல ஆலோசனைகளை செய்து அல்லாஹ்வுடைய தூதரை கொல்ல வேண்டும் என்ற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள்.
बस।
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதி அளித்த பொழுது மக்கா விட்டு மதீனாவிற்கு செல்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த பூமியை நான் நேசிக்கின்றேன், இந்த மக்கள் என்னை விரட்டாவிட்டால் நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் கலங்கி இந்த பூமியிலிருந்து புறப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பூமியில பிறந்தார்கள். நாற்பது ஆண்டு காலம் இந்த பூமியிலே மக்களுக்கு மத்தியில் சாதிக்குல் அமீன், இந்த பூமியிலேயே உண்மையை பேசக்கூடியவர் இவர்தான், அமானிதங்களை முறையாக நிலைநாட்டக்கூடியவர் அவர்தான், மக்கள் மத்தியில் அரவணைப்பிலும் பேச்சிலும் அன்பிலும் உறவுகளிலும் பேணக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதர் என்று பேசுகின்ற அளவிற்கு இந்த மக்கமா நகரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை சிறப்பு வாய்ந்ததாக பேசினார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய அறிவிப்பை, அல்லாஹ்வினுடைய இந்த மார்க்கத்தை, இந்த தீனில் இஸ்லாத்தை இங்கே நிலைநாட்ட சொல்லும் பொழுதுதான் அவர்களை கொல்வதற்கும் அவர்களை கஷ்டப்படுத்துவதற்கும் அவர்களை இங்கிருந்து விரட்டுவதற்கான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபட்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்காக தன் தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு மக்காவிலிருந்து புறப்படுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இங்கே மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய செல்வதற்கு முன்பாகத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கின்ற கார சோறு பார்க்க இருக்கின்றோம். அந்த சௌர் குகையிலே தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழராகிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருவரும் அந்த கார சௌரிலே மூன்று தினங்கள் தங்கியிருந்தார்கள். மக்கமா நகர் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை பிடிக்க வேண்டும் என்று குஃபார் குறைஷிகள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கார சௌறு அடித்தும் சூழ்ந்து கொண்டார்கள். அந்த காரை சௌரை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நமக்கு அருகில் எதிரிகள் வந்து விட்டார்கள். லவ் அன்ன அஹதஹும் நதர தஹத கதமைஹி லஅப்ஸர்னா, அங்கே இருக்கக்கூடிய குஃபார் குறைஷிகளில் ஒருவராவது குனிந்து பார்த்து விட்டால் நம்மை அவர்கள் பிடித்து விடுவார்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இதைதான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் குர்ஆன் குர்ஆனிலே சூரா தௌபாவிலே ஒன்பதாவது சூராவினுடைய நாற்பதாவது வசனம் எல்லாம் ஞாபகம் வச்சிங்க. இந்த காரி சௌரை பற்றி நாம் பார்க்க போகின்ற குகையை பற்றி, எந்த குகையிலே அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்களோ, எந்த குகையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்களோ, அந்த குகையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரத்து தௌபா ஒன்பதாவது சூரா. நிறைய பேருக்கு சூரத் தௌபா சொன்னா எத்தனாவது சூறான்னு தெரியாது. காரணம் நம்ம இஸ்லாமியர்களா இருக்கிறோமே தவிர குர்ஆன்ல என்னென்ன சூரா என்பதை தெரியாது. குறைந்த நபர்கள் மட்டுமே அறிந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திரும்புகின்ற பொழுது இரையச்சத்தோடு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயணம் முழுக்க முழுக்க இரையச்சத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயணம். இந்த பயணத்தில் உங்களுடைய உள்ளத்தில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றால் வேறொரு செய்தி உங்களுடைய உள்ளத்தை மாற்றப் போவது கிடையாது. அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்ட செய்தியை தான் அல்லாஹ் தஆலா சூரத்து தௌபா ஒன்பதாவது சூராவினுடைய நாற்பதாவது.